தங்கம் மட்டுமல்ல, இப்போது வெள்ளிக்கும் கடன்! ஆர்பிஐயின் வரலாற்றுச் சட்டம். நண்பர்களே, இது ஒரு சாதாரண நிதி அறிவிப்பு கிடையாது. இந்திய குடும்பங்களின் வாழ்வமைப்பையே மாற்றக்கூடிய வரலாற்றுச் செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்று முதல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளி நகைகள், வெள்ளி நாணயங்கள் மீதும் அதிகாரப்பூர்வமாக கடன் பெறலாம். இது இந்திய ரிசர்வ் வங்கியின் மிகப்பெரிய முடிவு. ஏன் இது பெரிய மாற்றம்? ஒரு நிமிஷம் யோசிங்க. இந்திய குடும்பங்களில் ஒவ்வொருவருக்கும் தங்கம் போலவே வெள்ளியும் ஒரு சேமிப்பு. ஆனால் இதுவரை அந்த வெள்ளி ஒரு டெட் அசெட் மாதிரி தாழியில், லாக்கரில் கிடந்துருச்சு. இப்போ ஆர்பிஐ சொல்றது, உங்க வீட்ல இருக்கும் வெள்ளி உங்க கையில பணமா மாறலாம். எப்படி கடன் கிடைக்கும்? எளிய விளக்கம். ஆர்பிஐ வெளியாக்கிய புதிய சட்டம், the Reserve Bank of India Gold and Silver Loans Directions two thousand twenty five. இதன் கீழ் வங்கிகள், என்பிஎஃப்சிகள், ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனிகள் இவர்கள் எல்லாம் வெள்ளி நகைகள், வெள்ளி நாணயங்கள் மீது கடன் தரலாம். லோன் டு வேல்யூ ரேஷியோ எப்படி? ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் வரை எண்பத்தைந்து சதவீதம். ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரை எண்பது சதவீதம். ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு மேல் நான்கு புள்ளி ஐந்து சதவீதம். அதாவது உங்க வெள்ளி மதிப்பு ஒரு லட்சம் என்றால் நீங்க மேக்சிமம் எண்பத்தைந்தாயிரம் வரை கடன் வாங்கலாம். வெள்ளியின் மதிப்பு எப்படி கணக்கிடுவாங்க? இது மிகவும் முக்கியம். பேங்க்ஸ் எப்படி வேண்டுமானாலும் ரேட் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஆர்பிஐ ஸ்ட்ரிக்டா விதிச்சுள்ள ரூல்ஸ். ஒன்று, கடைசி முப்பது நாட்களின் சராசரி சந்தை விலை. இரண்டாவது, ப்ரீவியஸ் டே க்ளோசிங் பிரைஸ். இதுல எது குறையுது, அதுதான் பேஸ் பிரைஸ். இந்த விலை I B J A, Indian Bullion and Jewellers Association அல்லது ரெகக்னைஸ்டு கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் இங்கிருந்து தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இம்பார்ட்டன்ட், நகையில இருக்கும் கல், அலங்கார உலோகங்கள் இவங்களுக்கு வேல்யூ கணக்கில் வராது. பியூர் சில்வர் வெயிட் மட்டும். கடன் திருப்பிச் செலுத்தின பிறகு என்ன? இதுதான் ஆர்பிஐயின் மிகப்பெரிய பாதுகாப்பு. வேலை நாட்களுக்குள் நகை திருப்பி தரணும். தாமதம் பண்ணா ஒரு நாளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும். இது பேங்கிங் சிஸ்டம்ல ஒரு ரெவல்யூஷன். கடனை திருப்பி செலுத்த முடியலன்னா? அப்படின்னா வங்கி ஏலம் செய்யலாம். ஆனால் ஸ்ட்ரிக்ட் ரூல், ஏலம் பிரைஸ் மார்க்கெட் ரேட்டில் குறைந்தது தொண்ணூறு சதவீதம் இருக்கணும். அதாவது பேங்க்குக்கு லூட் பண்ண வாய்ப்பில்ல. ரெண்டு வருடம் கூட யாரும் கிளைம் பண்ணலன்னா அன்கிளைம்ட் என மார்க் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஓனரை ஃபுல்லா ட்ரை பண்ணி காண்டாக்ட் பண்ணணும். யார் யார் இந்த வெள்ளிக்கடன் தரலாம்? Commercial banks, small finance banks, regional rural banks, cooperative banks, N B F C, housing finance company. Bullion வெள்ளி பார்கள் மட்டும் லோன் கிடையாது. நகை அல்லது நாணயம் மட்டும். ஏன் ஆர்பிஐ இது பண்ணது? ரியல் ரீசன், இந்தியால தங்கம் என்பது வெல்த், வெள்ளி என்பது மிடில் கிளாஸ் சேஃப்டி அசெட். வங்கிகள் மற்றும் என்பிஎஃப்சிகளுக்கு கடன் கிடைக்காத நேரத்துல வெள்ளி ஒரு பெரிய லிக்விடிட்டி சோர்ஸ் ஆகும். இதனால் எம்எஸ்எம்இகளுக்கும் உதவும், ஃபேமிலி எமர்ஜென்சிக்கும் உதவும். பான் புரோக்கர்ஸ் டி மொனோபோலி உடையும். மார்க்கெட் ஃபார்மல் பேங்கிங்க்கு ஷிஃப்ட் ஆகும். பிளாக் மார்க்கெட் லெண்டிங் குறையும்.
கடைசியாக, இது இந்திய மிடில் கிளாஸுக்கு என்ன அர்த்தம்? நண்பர்களே, இது ஒரு சாதாரண நிதி பாலிசி அல்ல. ஒரு குடும்பம் எழுவதற்கான டோர், ஒரு எமர்ஜென்சியை தாண்டுவதற்கான பிரிட்ஜ், ஒரு பிசினஸ் தொடங்குவதற்கான முதல் படி. ஏனெனில் வீட்டில் இருக்கும் வெள்ளி இப்போ உங்க வாழ்க்கையை காப்பாற்றும் கேபிட்டல் ஆகிறது. இதுதான் ஆர்பிஐயின் மிகப்பெரிய சமூக மாற்றம். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வெள்ளி லோன் ஒரு நல்ல மாற்றமா அல்லது எதிர்பாராத ரிஸ்க் இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. நண்பர்களே, இது உங்கள் Tamizhan IQ.
Like and subscribe.